மத்தேயு இருபத்தாறு நாற்பத்தி ஒன்றில் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்போ இந்த எப்பொழுதும் ஜெபிக்கணும்னா எப்படிங்க முடியும் என்றால், இந்த கடைசி காலத்தில் தேவன் ஒரு அபிஷேகத்தை தருகிறார். ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, ஊழியர்களுக்கு, ஊழியக்காரிகளுக்கு, தன்னுடைய ஜனத்திற்கு ஒரு அபிஷேகத்தை தருகிறார். இந்த அபிஷேகம் ஜெப அபிஷேகம். பலவிதமான அபிஷேகங்களை வேதம் சொல்லுகிறது. ஜெபிக்கிறதற்கு ஒரு அபிஷேகம் நமக்கு அவசியம். அல்லேலூயா. ஒரு ஜெப அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் மேலே நான் மன்றாட்டின் ஆவியை, விண்ணப்பத்தின் ஆவியை இஸ்ரவேல் ஜனங்கள் தாவீதின் சந்ததியின் மீது, வம்சத்தின் மீது ஊற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஜெபம் பண்ணுவதற்கு ஒரு அபிஷேகம் நமக்கு அவசியம். மன்றாடுவதற்கு ஒரு அபிஷேகம் நமக்கு அவசியம். இந்த கடைசி காலத்தில், இந்த ஆபத்துகள் பெருகி இருக்கிற காலத்தில் ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஜெபிப்பதற்கு ஒரு ஜெப அபிஷேகம் நமக்கு அவசியம். அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் இந்த புது வருஷத்துக்காக ஒரு வாக்கு கொடுத்தார். இந்த வருஷம் அபிஷேகத்தின் ஆண்டு, எங்கும் என் ஆவியை ஊற்றப் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதுதான் எழுப்புதல்.